நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவர்கள் ஏ ஐ தொழில்நுட்ப வசதியுடன் திடீரென கண் முன்னே தோன்றிய என்சிசி மாஸ்டர் உணர்ச்சி பொங்க கண்ணீர் வடித்த கூடியிருந்தோர். வடசென்னை புதுவண்ணாரப்பேட்டை துறைமுக பொறுப்பு கழக பள்ளி ஆனது அமைந்துள்ளது. இந்த பள்ளி நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பகுதியில் செயல்பட்டு வரும் நிலையில் இந்த பள்ளியில் கடந்த இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி மூன்று வரை பயின்ற மாணவர்கள் தங்களுடைய மாணவர்கள் மறு சந்திப்பை நடத்தினர். தங்கள் காலத்தில் தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களை நடனம் ஆடி மாணவர்கள் வரவேற்ற நிலையில் அவர்கள் மீது பூக்கள் தூவியும் அவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியும் வரவேற்றனர். தொண்ணூறு குழந்தைகள் ஆன இந்த மாணவர்கள் தங்கள் காலத்தில் இருந்த நொறுக்கு தீனிகளையும் பள்ளி வளாகத்திற்கு கொண்டு வந்தனர். அனைவரும் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். ஒருவர் மீது ஒருவர் அன்பை பரிமாறிக்கொண்ட பின்னர் தங்களுடைய பள்ளி கால நினைவுகளை நினைவு கூறும் வகையில் தற்போதைய மாணவர்களின் புகைப்படங்கள் அடங்கிய வீடியோவானது ஒளிபரப்பப்பட்டது. இதற்கிடையில் இந்த பள்ளியில் என்சிசி மாஸ்டராக பணியாற்றியவர் உயிரிழந்த நிலையில் அவரையும் ஏ ஐ தொழில்நுட்ப வசதியில் கொண்டு வந்த நிலையில் அவர் உருவத்தையும் அவர் பேசுவது போல இந்த வீடியோவையும் கண்ட மாணவர்கள் மற்றும் சக ஆசிரியர்கள் உணர்ச்சி பொங்க கண்ணீர் வடித்தனர். இது அங்கிருந்து அவர்களை நெகிழ்ச்சி அடைய செய்தது. இது குறித்து மாணவர்கள் கூறும் பொழுது, எங்களோடு பயின்றவர்கள் சிலர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அப்படி பங்கேற்க முடியாதவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இந்திய மூலமாக பேச வைத்ததாகவும் பள்ளிக்கு வந்து மறு சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தியது தாங்கள் மீண்டும் பள்ளி களத்தில் பதிந்த உணர்வை தருவதாகவும் வெவ்வேறு இடங்களில் இருந்த தங்களை சமூக வலைத்தளங்கள் இணைத்ததாகவும் தொடர் திட்டமிடங்களுக்கு பிறகு இங்கு சந்திப்பு நடைபெற்றதாகவும் கூறினார்.
எங்களுக்கு வந்து எப்படின்னாக்கா அவர் ஒரு மாஸ்டரே கிடையாது சார். மாஸ்டர் தாண்டி எங்க அப்பா. அந்த விதத்துல தான் நாங்கள் எங்கிட்ட அவர் பழகுவாரு, எங்கிட்ட அந்த மாதிரி தான் இது பண்ணுவாரு. அவர் படிக்க வைக்கிற விஷயத்துலயும் சரி, செய்யற விஷயத்துலயும் சரி, ஒரு மார்க் கம்மியா இருந்தா தொண்ணூத்தொன்பது எடுத்தா கூட அந்த ஒரு மார்க்குக்கு அடிப்பாரு. அந்த ஒரு மார்க்குக்கு எங்களை முட்டியில அடிப்பார், ஸ்கேல திருப்பி வச்சு முட்டியில அடிப்பாரு. அப்போ இன்னைக்கு நான் போலீஸா இருக்கிறேன்னா அன்னைக்கு அவர் கற்றுக் கொடுத்த அந்த பேஸு, அந்த என்சிசில எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த பேஸு, அந்த பேஸில் சாப்பிடாம நாங்கள் வந்துருவோம். அந்த சாப்பாடு எல்லாருக்கும் எத்தனை ஸ்டூடெண்ட்டோ அத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கும் சாப்பாடு இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து வச்சு அந்த சாப்பாடை கொடுப்பாரு. அந்த ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லை, அது ஒருத்தருக்கு முட்டை இல்லைனாலும் திருப்பி அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக வர வைப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் மொத்த ஸ்கூல்லையும் இப்போ அவர் எஸ்எஸ் மட்டும் சோசியல் சயின்ஸ் மட்டும் தான் எடுப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல்ல இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ண, இப்போ ஒரு நம்ம இந்த கிளாஸ் மட்டும் தான் அவர் மாஸ்டர்னு அப்படிலாம் இருக்க முடியாது. மொத்த ஸ்கூல் பசங்க அத்தனை பேரையுமே கண்ட்ரோல், சின்ன பசங்கள்ல இருந்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட் வரைக்குமே அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். அவர் சொன்னார்னா மொத்த ஸ்டூடெண்ட்டுமே ஏ எல்லாம் உள்ள போங்க அப்படின்னு உங்களை பிடி மாஸ்டர் இங்கிருந்து மிரட்டுவாரு. பிடி மாஸ்டர் எல்லாரும் கா நாங்கள் மதிக்க மாட்டோம். ஆனால் அவர் வெளியே வந்து நின்ட்டாருன்னா ஸ்கூல் உள்ளே வராமல் அப்படி போயிடுவோம். போயிட்டு அந்த பக்கம் செவரு வச்சு உள்ள வருவோம். உள்ள வந்ததுக்கு அப்புறம் யார் யார் உள்ள போனா யார் யார் வந்து எல்லாரையும் பார்த்துப்பாரு. கரெக்டாக அந்த இன்டர்வல் டைம்ல இருந்து ஒவ்வொரு டைம்ல இருந்து கூப்பிட்டு வச்சு கொடுத்து மனையில கொட்டுவார். பார்க்காத ஒரு விஷயம் சார். உண்மையா எங்கள் பசங்களை ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். அது ஒன்றுக்கு அப்படி சொல்லும் போது நீங்கள் கேட்கும் போதே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் தான் சார் வருது, கண்ணு கலக்க தான் செய்யுது சார். ஏன்னா அவர் கொடுத்த ஒரு காஸ்டியூம்ஸ்லால வேண்டி அவர் கொடுப்பாரு லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னாருன்னா அந்த மார்ச்சி நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் பரேட்ல கூட டெல்லியில் கூட பார்த்துருக்க மாட்டோம். இங்கே நாங்கள் ஸ்டூடெண்ட் சின்ன வயசுல நாங்கள் அந்த அளவுக்கு பண்ணுவோம் சார். அப்படியே இந்த குவார்டர்ஸ்ல அவ்வளோ பேர் வேடிக்கை பார்ப்பாங்க சார். அவ்வளோ சூப்பராக பண்ணுவோம் அந்த மார்ச்சை. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பேஸ் அவர். அந்த படிப்புன்றது ஒரு பக்கம் முக்கியன்றது எல்லா ஸ்டூடெண்ட் எல்லா மாஸ்டரும் சொல்லுவாங்க, அப்பா அம்மா எல்லாரும் சொல்லுவாங்க படிப்பு முக்கியம் படிப்பு முக்கியம். ஆனால் அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்சிசின்னு ஒரு விஷயத்த ஸ்கில்லுன்னு இருக்கணும்டா, அந்த ஸ்கில் இருந்தால் தான் இன்னும் நம்ம லைஃப்ல நல்லா இருக்க முடியும். இது நல்லா இப்போ கற்றுக்காங்கடா, நாளைக்கு நீங்கள் இது நல்லா கற்றுக்கிட்டா நல்லா நல்லா இருப்பீங்களான்னு சொல்லிட்டு அன்னைக்கு எங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த விஷயத்தினால வேண்டி ஒரு காக்கி துணி போடணும்னு ஒரு ஆர்வம் அதனால வேண்டி வந்ததா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் எனக்கு அன்னைக்கு கொடுத்த அந்த விஷயம் உண்மையாக அவர் பயங்கர பயங்கரமான ஒரு இதை சொன்னாங்க, தேங்க்ஸ்ஃபுல்லாக சொல்லணும். அது பார்த்த உடனே கண்ணு கலங்கி தான் சார் நான் உட்காந்துருந்தேன். எல்லாம் பார்த்துருக்கலாம், பசங்கெல்லாம் ரொம்ப என்ன இது பண்ணானுங்க, மனசு கஷ்டமாக தான் சார் இருந்தது. அதை பார்த்த உடனே அவர் அப்படியே நேரில் நின்று பேசுகிற போல அவ்வளோ ஒரு இதாக இருந்தது சார் எனக்கு. உண்மையாலுமே சாரை போய் பார்த்து எடுத்து வந்திருப்பாங்களா அது மாதிரி தான் சார் இருந்தது அந்த வீடியோ பார்க்கும்போது. ரொம்ப.
சென்னை துறைமுகத்தோட பள்ளியில பயின்ற மாணவர்கள் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருக்கோம். டீச்சர்ஸ்க்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு ஒரு ஆசையிலையும் ரொம்ப நாள் கழிச்சு எங்களுடைய பழைய நினைவுகளெல்லாம் மறுபடியும் திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இது ரீயூனியன் அமைஞ்சிருக்கு. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னாக்கா எங்களுடைய நினைவுகள் எல்லாமே வந்து எங்கேயுமே போகல, இந்த ஸ்கூல்ல அங்கங்கே செதறி கிடக்கு. அது எல்லாமே இன்னைக்கு நாங்கள் எடுத்திருக்கோம். உள்ளரிக்குது, என்ன சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப வருஷம் பொறுத்து பார்க்காத எல்லா நண்பர்களையும் பார்க்கும்போது பேச்சே வரல.
அந்த ஸ்கூலில் போய் பார்த்துருப்பீங்க.
ஸ்கூலை பார்க்கும்போது பார்த்தாக்கா இப்போ இருக்கிற ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்கு எல்லாருக்குமே. அதெல்லாம் ஒரு நாள் மறந்து அந்த குழந்தையாவே இருந்திருக்கலாமோன்னு அப்படின்னு தோணுது. இப்போ வெளிநாட்டுல இருக்க நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இன்னைக்கு இணையதளம் எந்த அளவுக்கு உதவி இருக்கின்றது எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வெளிநாட்டுலேருந்து ஜூம் மூலியமாக பேசும்போது அது தெரிஞ்சுது.
எப்படி அழைச்சிங்க?
ஆஹ் எல்லாருமே
உடனே பண்ண முடியல. இது ரொம்ப நாளாவே ஒரு
ரொம்ப ஷார்ட் டைம்ல பண்ணதால.
இந்த ரீயூனியன் ஃபங்க்ஷன் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்கள் ஃப்ரெண்டுங்க நாங்கள் எல்லாமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம். ஒரு ஹோட்டலில் போயிட்டு எல்லாம் ஒரு கெட் டுகெதர் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சீனியர் பேட்சும் ஜூனியர் பேட்ச், அதாவது two thousand two to three batch, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணி ஆஹ் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் நாங்கள் அப்படியே இணைச்சோம். ஃப்ரெண்டுங்க வந்து அப்படியே லிங்க்ல போயிட்டே இருந்தாங்க. இவங்க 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 அப்படியே கான்டாக்ட்ல வந்து நாங்கள் குரூப் ஃபார்ம் பண்ணி சீனியர் ஒரு குரூப்பு, ஜூனியர் குரூப்னு ரெண்டு பேட்சாக பிரிஞ்சு, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் நாங்கள் அப்படியே ஷேர் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ அழகாக எடுத்து பண்ணாங்க. அதே மாதிரி எங்கள் டீச்சர்ஸும் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து எல்லாருமே வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு டீமா எல்லாம் வந்து இங்க வந்து பேசினாங்க. பிரின்சிபல் கிட்ட பேசின உடனே அவங்க உடனே ஓகே சொல்லி எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்ததுனால எங்களால் எல்லாமே பண்ண முடிஞ்சுது. ஆனா நான் வந்து எங்க சீனியர்ஸும் சரி, எங்க கிளாஸ் பசங்களும் சரி, அவ்வளோ ஒரு விஷயம் எல்லாமே நீட்டா பண்ணாங்க. இன்ன வரைக்கும் அழகா போயிட்டு இருக்கு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.